அண்மை செய்தி, நீர்வரத்து அதிகரிப்பால் ஈரோடு bhavani sagar அணையின் நீர்மட்டம் நூறு அடியை தாண்டியிருக்கிறது. இது குறித்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். bhavani sagar அணையிலிருந்து நீர் வெளியேற்றமானது ஒன்பதாயிரத்து எழுநூற்று ஐந்து கன அடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் பவானி ஆற்றங்கரையோரம் வசிக்கும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டுள்ளது. நீர்வரத்து அதிகரிப்பால் ஈரோடு bhavani sagar அணையின் நீர்மட்டமானது நூறு அடியை தாண்டியிருக்கிறது. bhavani sagar அணையிலிருந்து நீர் வெளியேற்றம் ஒன்பதாயிரத்து எழுநூற்று ஐந்து கன அடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பழனிசாமி இணைகிறார். பழனிசாமி வணக்கம், கூடுதல் விவரம் என்ன?
வணக்கங்க உமேரா. ஈரோடு மாவட்டம், கரூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம் மூன்று பகுதி மாவட்டங்கள்ல திருப்பூர் மாவட்டம் உட்பட நான்கு மாவட்டங்கள் பெரிய பாசன பகுதியாக உதவுவது bhavani sagar அணை. மிகப்பெரிய நீர்வள ஆதாரமாக விளங்குகிறது. இந்த அணைக்கு வந்து நீர்வரத்து தொடர்ந்து நீலகிரி மலைப்பகுதியிலும் பில்லூர், கோவை மாவட்டத்தில் உள்ள பில்லூர் அணை நிரம்பியதனால் அதிலிருந்து வெளியேறக்கூடிய தண்ணீர் மற்றும் இப்போ நேற்றும் நேற்று முன்தினமும் நீலகிரி மலைப்பகுதியில் பெய்த கனமழை காரணமாக வெளியேறக்கூடிய உபரி நீர் அனைத்தும் bhavani sagar அணைக்கு வந்த வண்ணம் இருக்கிறது. இந்த bhavani sagar அணைக்கு நீர்வரத்து என்பது மூவாயிரம் கன அடியிலிருந்து படிப்படியாக உயர்ந்து நேற்று வரை நான்காயிரம் ஐந்தாயிரம் என வந்து கொண்டிருந்தது. இன்று காலை முதல் பதினாறாயிரம் பதினெட்டாயிரம் இருபதாயிரம் வரையிலும் வந்து கொண்டு இருக்கிறது. இதனால் அணையினுடைய நீர்மட்டம் தற்போது நூறு அடி தொட்டுள்ளது. அணை கட்டியது முதல் இன்று வரை முப்பத்தி ரெண்டு முறை நூறு அடி எட்டியுள்ளது. இன்று இந்த ஆண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் முதல் முறையாக நூறு அடி தொட்டுள்ளது. இது வந்து விவசாயிகளிடையே மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. bhavani sagar அணை மூலமாக கிட்டத்தட்ட ஒன்னேகால் லட்சம் ஏக்கர் நேரடியாகவும் மறைமுகமாக மூன்று லட்சம் ஏக்கரிலும் பய விவசாயம் நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டு வந்து இந்த நீர்வரத்து மிக மூன்று மாவட்ட விவசாயிகளிடையே மிகப்பெரிய மகிழ்ச்சி அளித்துள்ளது. இந்த நீர்வரத்து அதிகரிப்பு காரணமாக bhavani sagar அணையினுடைய நீர் வெளியேறக்கூடிய பவானி ஆற்றின் இருகரையோரம் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள bhavani sagar முதல் ஈரோடு மாவட்டம் பவானி வரையில் உள்ள கரையில் இரு பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் தாழ்வான பகுதியில் இருந்தாங்கன்னா அவங்களையெல்லாம் மேலே போக சொல்லி மாவட்ட நிர்வாகங்கள் அறிவுறுத்தி அங்கங்கே பாதுகாப்பு ஏற்பாடுகள் செஞ்சிருக்காங்க. மீட்பு பணிகளும் விரைவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்களை வந்து பா எந்த விதமான சேதாரம் இல்லாமல் காப்பாற்ற என்பது மாவட்ட நிர்வாகம் முழு முயற்சியுடன் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறதுங்க உமாரம்.
தகவல்களுக்கு நன்றி பழனிசாமி.